உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு லாஸ் ஏஞ்சல்ஸ் தமிழ் டிவியின் காலை வணக்கங்கள். நான் உங்கள் சரவணன். இன்று 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் திங்கட்கிழமை 23ஆம் தேதி. இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் லாஸ் ஏஞ்சல்ஸ் தமிழ் தொலைக்காட்சியின் வாழ்த்துக்கள். இன்று மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். மீண்டும் உங்களை நாளை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரவணன். வணக்கம்.